அமெரிக்காவின் அதிபரா trump பதவியேற்ற பிறகு பல்வேறு அதிரடி முடிவுகளை எடுத்துட்டு வராரு. அந்த வகையில trump அமெரிக்காவின் உளவு அமைப்பான F B ஐயின் ஒன்பதாவது இயக்குனரா இந்திய வம்சாவளியை சேர்ந்த Kash Patel என்பவரை நியமனம் பண்ணியிருந்தார். இன்னைக்கு வெள்ளை மாளிகையில Kash Patel F B I இயக்குனரா இந்து மதத்தின் புனித நூலா கருதப்படக்கூடிய bhagavad gita யின் மீது சத்தியம் செஞ்சு பதவி ஏற்றிருக்காரு. Kash Patel பத்து ஆண்டு காலம் இந்த பதவியில இருப்பார். bhagavad gita மீது சத்தியம் செஞ்சு பதவியேற்றது Kash Patel மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடி இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுகாஷ் சுப்பிரமணியமும் bhagavad gita யை வச்சு பதவியேற்று இருந்தார். சுகாஷ் இந்த முறை தேர்தலில் விர்ஜீனியாவில் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. Kash Patel New York garden சிட்டில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பிறந்திருக்காரு. இவரோட பெற்றோர்கள் குஜராத்தை சேர்ந்தவங்க தான். ரிச்மாண்ட் யூனிவர்சிட்டியில இளங்கலை பட்டமும் பேஸ் சட்ட பல்கலைக்கழகத்துல டாக்டர் பட்டமும் பெற்று வழக்கறிஞரா தனது பணியை தொடங்கிய இவர் அமெரிக்க அரசுல பல்வேறு உயர் பதவிகள்ல இருந்து இப்போ F B I இயக்குனரா பதவியேற்றும் இருக்காரு.